எஜமானுடைய இறுதி சடங்கிற்காக 5 கிலோமீட்டர் நடந்த பாசக்கார நாய்ங்க. எஜமானர்களிடம் அன்பு செலுத்துவதில் வளர்ப்பு நாய்களை விட முக்கியமானவர்கள் யாருமே இருக்க முடியாது. தனக்கு உணவளிக்கும் ஒரே காரணத்துக்காக அன்பையும் விசுவாசத்தையும் ஒரு சேர பொழிந்து விடும் குணம் கொண்டவைதான் நாய்கள். தன் எஜமானர் இறந்ததும் சோகமே உருவான நிலையில் இருந்த நாய் ஒன்று 5 கிலோமீட்டர் தூரம் வரை நடந்து சென்று அவரது இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டிருக்கின்றது. நெகிழ்வை ஏற்படுத்தியுள்ள இந்த சம்பவம் குஜராத்தின் சூரத் நகர்ல நடந்திருக்கு. ஜெயின் துறவி பியூஷ் வர்ஷா சாத்வி மகாராஜ் சில நாட்களுக்கு முன்பு இறந்துட்டாரு. அவர் வளர்த்த நாய் தான் அவரின் உடலுக்கு 5 கிலோமீட்டர் தொலைவுக்கு நடந்தே வந்திருக்கு. அவரை எடுத்துச் சென்ற பல்லக்குக்கு கீழே கடைசி வரை நடந்து வந்து ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு இந்த நாய். இறுதிச் சடங்கு முடிஞ்சதும் அந்த நாயை கார்ல கொண்டு வந்து ஜெயின் துறவி வாழ்ந்த இடத்துல விட்டிருக்காங்க. ஜெயின் துறவி சாத்வியின் இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டவர்களோடு நாயும் தொடர்ந்து வந்தது பலரையும் வியப்பில் ஆழ்த்தி இருக்கு. சிறிது நேரத்தில் நாய் போய்விடும் என்றுதான் இறுதி ஊர்வலத்தில் பங்கேற்றவர்கள் நினைச்சிருக்காங்க. ஆனா கடைசி வரை வந்து சாத்வியின் இறுதிச் சடங்கில் அந்த நாய் பங்கெடுத்தது. சாத்வியின் உடலுக்கு எரியூட்டும் வரை ஆடாமல் அசையாமல் நின்று கொண்டு அவரது உடலையே அந்த நாய் பார்த்து கொண்டிருந்ததாக பொதுமக்கள் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.